அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் மீது தொடரப்பட்ட வழக்கிலிருந்து இன்று காலை சென்னை உயர்நீதிமன்றம் தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. என் மீது வழக்கு தொடரப்பட்டவுடன் என்னை அழைத்து ஆலோசனைகளையும் அறிவுறுத்தல்களையும் வழங்கி வழக்கறிஞர்களிடம், வழக்கறிஞர் பிரிவிடம் இந்த வழக்கை ஒப்படைத்து இன்று அதன் பயனாக தடை உத்தரவை பெற்றுத்தந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த இக்கட்டான சூழலில் என்னுடன் அறிவுறுத்தல்களையும் ஆலோசனைகளையும் வழங்கி வழிகாட்டிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும், மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் சி வி சண்முகம் அவர்களுக்கும், மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் கே பி முனுசாமி அவர்களுக்கும் மற்றும் கழக முன்னோடிகளான ரத்தம் ரா விஸ்வநாதன் மற்றும் திண்டுக்கல் சீனிவாசன் இவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இக்கட்டான சூழலில் என்னுடனும் என் குடும்பத்தினருடனும் துணை நின்று எனக்கு அறிவுறுத்தல்களையும் பாதுகாப்பையும் வழங்கிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஆற்றல் மிகு தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதி ராஜாராம் அவர்களுக்கும் மற்றும் தென்சென்னை வடகிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கால சூழலில் நேரில் வந்தும் அலைபேசியிலும் என்னை அழைத்து துணை நின்ற நண்பர்கள் அன்பு நண்பர் டாக்டர் வி பி பி பரமசிவம், அன்பு நண்பர் சிங்கை ராமச்சந்திரன், அன்பு நண்பர் கல்யாணசுந்தரம், அன்பு நண்பர் பாபு முருகவேல் மற்றும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த கால சூழலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். வழக்காடு மன்றத்தில் இந்த வழக்கை முன்னெடுத்து நடத்தி வெற்றிகளை பெற்றுத்தந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் இன்பதுரை அவர்களுக்கும், அவருடன் துணை நின்ற வழக்கறிஞர்களான முகமது ரியாஸ், பாலமுருகன், கோபாலகிருஷ்ணன் அனைவருக்கும் எனது நன்றியினை இந்த காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்று வாரங்கள் கழித்து இன்று முதல் எனது கழக பணியினை உங்களுடைய ஆதரவின் மூலம் மீண்டும் துவங்குகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் துணை நின்ற உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.